குடும்ப கட்டுப்பாடு பற்றி ஷேக் இப்னு பாஸ் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க. அவங்ககிட்ட கேட்கப்பட்ட போது, இஸ்லாமிய அறிஞர்களின் மேல்மட்ட குழு இது பற்றி தெரிந்திருக்கு, இது பற்றி முடிவும் எடுத்திருக்கு. அதாவது குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ள கர்ப்பத்தடை மாத்திரைகளை உட்கொள்வது கூடாது. ஏனென்றால் அல்லாஹ் தன் அடியார்கள் பிறப்பை ஊக்கப்படுத்தியும் சமுதாயத்தை பெரும் பெருக்கமடைய செய்வதையும் வேண்டுமென சட்டமேற்றி இருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸை சொல்கிறாங்க. மிகவும் அன்பாக அதிகமாக குழந்தைகள் பெற்றெடுக்கக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாளை மறுமையில் மற்ற சமுதாயத்தை விட உங்கள் சமுதாயம்தான் வந்து நான் உங்களை கண்டு பெருமிதம் அடைவேன். இதனால் தான் அல்லாஹ்வை வணங்குவதற்காகவும் அவன் வழியில் போராடுவதற்காகவும் அல்லாஹ்வின் அனுமதியோடு எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து முஸ்லிம்களை பாதுகாக்கவும் சமுதாயத்துக்கு நிறைய மக்கள் தேவைப்படுறாங்க. எனவே அவசிய தேவை ஏற்பட்டாலே தவிர இவை தவிர்த்து கொள்வதும் இதை அனுமதிக்காமல் இருப்பதும் பயன்படுத்தாமல் இருப்பதும் கடமையாகும். தேவைப்பட்டால் அந்த தேவைக்கு ஏற்ப அதை பயன்படுத்துவது குற்றம் கிடையாது. மேலும் ஒரு பெண்ணுக்கு நிறைய குழந்தைங்க இருக்குது, தற்போது கட கர்ப்பம் அடைவது வந்து அவளுக்கு சிரமமாக இருக்குது என்றால் அவள் இரண்டு ஆண்டுகள் போல குறிப்பிட்ட காலத்திற்கு குறிப்பிட்ட காலத்திற்கு அவள் கர்ப்பத்தடை மாத்திரைகளை உட்கொள்வதில் எந்த தடையும் இல்லை. ஒன்று அல்லது இரண்டு ஆண்டு என்று சொல்கிறாங்க. ஏனென்றால் அவள் தன் குழந்தையை பாலூட்டுவதற்கும் மற்ற குழந்தைகளை கவனித்து கொண்டு நல்ல முறையில் அவங்களை வளர்ப்பதற்கும் இது எளிதாகும். ஆனால் ஒரு பெண் தன் அலுவலக பணிக்கு இடையூறாக இருக்குது, உல்லாசமாக இருப்பதற்கு இடையூறாக இருக்குது, தற்காலிக பெண்கள் கூறுகின்ற வீறான காரணங்களுக்காகவோ கர்ப்பத்தடை மாத்திரைகளை பயன்படுத்துவதால் அது அவளுக்கு அனுமதிக்கப்படாது. ஃபதாவா அல் மரால எண்பத்தி நாலு எண்பத்தி ஐந்தாவது பக்கம்.